ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருமண சம்பந்தப்பட்ட தடைகள் விலகுவதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம். நிறைய பரிகாரம் நம்ம Astro three sixty நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். அந்த பரிகாரங்களை செஞ்சு நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்குது. திருமண வயசில் உள்ளவங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறத விட திருமண வயசை கடந்தவர்களுக்கு கூட திருமணம் நடந்தது. கடந்த வாரம் திருப்பூரில் வந்து நாற்பத்தி ஏழு வயசான ஒருவருக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்குது. நம்ம நிகழ்ச்சியில் பார்த்த பரிகாரத்தை செஞ்சு அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இருந்தாலும் இன்னும் ஒரு சில பேருக்கு ஆங்காங்கே திருமண வயசு வந்து கூட திருமணம் நடக்கலை அப்படிங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்குது. இந்த கேள்வியை கேட்குற நிறைய பேர் பெண்ணை பெத்தவங்க பையனை பெத்தவங்க அப்படிங்கிறத விட அந்த திருமண வயசில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர் இளைஞர்கள் தான் இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. திருமண தடை வந்து அகல்வதற்கு, திருமண தடை விலகுவதற்கு கண்டிப்பாக பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதில் ஒரு சில பேர் குறிப்பாக என்ன சொல்லிருக்கீங்க அப்படின்னா, அதாவது திருமண வயசு வரும்பொழுது நான் வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆனதுக்கப்புறம் திருமணம் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் வாழ்க்கையில் ஓரளவு நல்ல உத்தியோகம் கிடைச்சி வருமானங்கிறது எனக்கு வந்து நல்லா கிடைக்கும் பொழுது திருமணத்துக்கு முயற்சி எடுக்கும் பொழுது தடங்களாகுது. இன்னும் சில பேர் வந்து நான் வந்து ஒருவரை வந்து ரொம்ப நான் விரும்பி இருந்துட்டு இருந்தேன், அல்லது ஒரு ஒரு பொண்ணை வந்து நான் விரும்பிட்டு இருந்தேன், எங்களுக்குள்ள காதல் இருந்துட்டு இருந்தது, நான்கு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கக்கூடிய காதல் வந்து திருமணம் பண்ணும் பொழுது தடைபட்டுறது. இதுவெல்லாம் எதனால? இந்த எங்களுக்கு இன்னும் விருப்பம் இருக்குது, இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து வீம்பு வைராக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிட்டு எங்களுடைய திருமணம் தடைபடுது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து மேலோட்டமான கேள்வி அப்படிங்கிறத விட அடிப்படையான கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய கேள்விக்கு ஆத்மார்த்தமான பதிலை கொடுக்கக்கூடியது தான் Astro three sixty அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதில் இன்னொரு வந்து கடிதம் போட்டிருக்கீங்க. அதாவது ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாதுன்னு நிகழ்ச்சியில சொல்றீங்க சார், எங்களை பொறுத்தளவுக்கு எங்களை யாரு கைவிட்டாலும் Astro three sixty கைவிடாது அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் ஒரு கூட்டு குடும்பமாகவே நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு குழுவாகவே இருந்துட்டு இருக்கிறீங்க. கல்லூரி வயதில் இருக்கக்கூடிய கல்லூரி படிப்பு படிக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி சிந்திக்கும் பொழுது இந்த உலகத்தில் எனக்கு இன்னும் ஆயுசு அதிகமாக இருந்து திடகாத்திரமான திரேகம் இருந்தது அப்படின்னா நிறைய விஷயங்களை இந்த உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத விஷயங்களை இனிமேல் யாரு வந்தாலும் சொல்ல முடியாத ஆன்மீக துணுக்குகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிற அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக மிக நன்றியோடு பணிவோடு ஆன்மீகத்தோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்போ நிகழ்ச்சியில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த திருமண தடை விலக திருமண தடை விலகுவதற்கு நிறைய பரிகாரங்கள் இருந்துட்டு இருக்குது, நிறைய வழிபாடு இருந்துட்டு இருக்குது. ஏன் நீங்களே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணமான தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கும் பொழுது எங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்படியெல்லாம் இருந்து கூட ஒரு சில குடும்பங்கள்ல ஒரு சில உள்ளங்களுக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கும் பொழுது அது வருத்தமான விஷயம்தான். இருந்தாலும் அந்த மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு எவ்வளவோ பரிகாரம் வந்துகிட்டு இருந்தால் கூட சாதாரணமாகவே ஒரு வெள்ளிக்கிழமை நாளில், அதாவது வியாழக்கிழமை இரவே உங்களுடைய வீடு அல்லது படுக்கை அறை அல்லது பூஜை அறையை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு வியாழக்கிழமை இரவு நேரத்தில் வந்து சைவ உணவு மட்டும் சாப்பிட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலை வரைக்கும் அசுப வார்த்தைகளை பேசாமல் இருக்கணும். இதுதான் கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருந்துட்டு இருக்கும். சாப்பாட்டை கூட தள்ளி வைக்கலாம், பேசுகிற பேச்சை வந்து தள்ளி வைக்க முடியாதுன்னு நினைக்கலாம். கண்டிப்பாக அசுப வார்த்தைகளை நீங்கள் பேசக்கூடாது. அதே சமயம் அந்த வீட்டில் வந்து அசுப ஒளிகள், இப்போ சாதாரணமாக அசுப ஒளிகள் அப்படிங்கிறது வீட்டில் பெரியவங்க ஏதாவது தப்பாக பேசிட்டாங்க அல்லது வேற யாராவது தப்பாக பேசிட்டாங்க, பக்கத்து வீட்டில் தப்பாக பேசினாங்க அப்படிங்கிறத விட உங்களுடைய வீட்டிலேயே சீரியல் அப்படிங்கிற விஷயத்தில் சீரியஸாக பாதிக்கக்கூடிய அசுப வார்த்தைகளை வந்து கொஞ்சம் ஒழிக்க விடாமல் இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். எப்போ வியாழக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். அந்த வெள்ளிக்கிழமை காலையில் நேரமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். பிரம்ம முகூர்த்தம் முடிகிறதுக்குள்ள காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாமி ரூமில் நெய் விளக்கோ அல்லது அகல் விளக்கு, அதாவது நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி ஒரு நமஸ்காரம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு எட்டு மணிக்குள்ள வெத்தலை பாக்கு வாங்கிக்கணும். கடையில் போய் வெத்தலை பாக்கு வாங்கணும். அதே வெள்ளிக்கிழமை தான் விராலி மஞ்சள் என்று சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் கிழங்கு வாங்கணும். கிராமப்புறத்தில் வந்து மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் கிழங்கு வெள்ளிக்கிழமை காலையில் தான் வாங்கணும். வெத்தலை பாக்கும் வாங்கணும். அதே மாதிரி இந்த வெத்தலை பாக்கு இந்த மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தாலி கயிறு சொல்லும் இல்லையா, மஞ்சள் கயிறு சொல்லும் இல்லையா, அந்த மஞ்சள் கயிறு வந்து ஒரு எட்டு மீட்டர் ஏழு மீட்டர் வாங்கிக்கலாம். இதையெல்லாம் வாங்கி கொண்டாந்து உங்களுடைய பூஜை அறையில் வந்து வெள்ளி தட்டிலேயோ அல்லது தளவாழ இலையிலையோ வச்சு அந்த மஞ்சள் கயிறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டு பண்ணி அந்த மஞ்சள் கயிறை மாங்கல்ய கயிறாக பாவிச்சு அந்த மஞ்சள் கயிறை வந்து இந்த மஞ்சள் கிழங்குல கட்டி பார்த்தோமா அது ஒரு மாங்கல்யமாக இருக்கும். அந்த மாங்கல்யத்தை மூணு வெத்தலை ஒரு பாக்கு, திரும்பவும் சொல்கிறேன், மூணு வெத்தலை ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு, வேறு பாக்கு உபயோகப்படுத்தக்கூடாது, வாசன திரவியங்களை உபயோகப்படுத்தக்கூடாது. கொட்டைப்பாக்கு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமப்புறங்களில் பயன்படுத்துகிற மருத்துவ குணங்களுக்கு பயன்படுத்துகிற அந்த கொட்டைப்பாக்கு பயன்படுத்தணும். மூன்று வெத்தலையில் ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு வச்சு இந்த மாங்கல்யம் மஞ்சள் கிழங்குல கட்டப்பட்ட அந்த கயிறை வந்து மாங்கல்யமாக பாவிச்சு அந்த வெத்தலை மேலே வைக்கணும். இதே மாதிரி ஏழு ஏழு எண்ணிக்கையில் வைக்கணும். மூணு வெத்தலை ஒரு பாக்கு ஒரு மாங்கல்ய கயிறு. அதே மாதிரி மற்றொரு மூன்று வெத்தலை ஒரு பாக்கு ஒரு மாங்கல்ய கயிறு. இதே மாதிரி ஏழு வெத்தலை, அதாவது ஏழு எண்ணிக்கையில் வந்து ஏழு மூணு இருபத்தோரு வெத்தலை இருந்துட்டு இருக்கணும். இருபத்தி ஒரு அதாவது ஏழு பாக்கு இருந்துட்டு இருக்கணும், ஏழு மாங்கல்ய கயிறு இருந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினைக்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை நினைக்கலாம். இஷ்ட தெய்வம் தெரியாதவங்க வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மதமாக இருந்தாலும் அனைத்து மத தெய்வங்களையும் நீங்கள் வந்து எனக்கு வந்து அருள் கொடுக்கணும், வழி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கலாம், நமஸ்காரம் வச்சுக்கலாம். இது எப்போ செய்யலாம்? வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே கடையில் வந்து இந்த பொருளை இந்த பூஜை பொருட்களை வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாங்கல்ய பொருளை வாங்கி வந்து அங்கே எப்போ நேரம் கிடைக்குதோ மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள, வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து துள்ளி கொடுக்க குதிக்கக்கூடிய செல்வங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிழமையாக இருக்கிறதுனால ராகு காலத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். வெள்ளிக்கிழமை மதியம் நண்பகல் உச்சி பொழுது என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு மணிக்குள்ள இந்த மாதிரி பிரார்த்தனை வச்சுக்கலாம் உங்களுடைய வீட்டிலேயே.
எந்த தெய்வத்தை வேணாலும் நினச்சி பிரார்த்தனை பண்ணலாம். பிரார்த்தனை பண்ணுற இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு பிள்ளையார் படம் இருக்கணும். அதே மாதிரி கன்னிமார் தேவி படம் இருந்தால் வச்சுக்கலாம். கன்னிமார் தேவி படம் இல்லாமல் இருந்ததுன்னா, அதாவது சப்த கன்னி என்று சொல்லக்கூடிய கன்னிமார் படத்தை வச்சுக்கலாம். கன்னிமார் படம் இல்லாமல் இருந்தால் கன்னிமார் தேவியை உங்களுடைய மனசில் நினச்சிக்கலாம். கன்னிமார் தேவியை நினைச்சு இந்த ஏழு மாங்கல்யம் வச்சு இந்த வெத்தலையை வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கன்னியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சுமங்கலியாக கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அருமையோடு சந்திக்க முடியும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பெருமையோடு நடத்தி காட்ட முடியுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K.Ram.